Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமஸான ஊரும் ஃபேமஸான பொருளும் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே மல்லினா மதுரை அப்படின்னு தெரியும். கொத்தமல்லிலாம் கிடையாது, புதினா கொத்தமல்லி கிடையாது. மதுரை மல்லி 10 ரூபா, மதுரை மல்லி 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்லுவாப்புல இல்லை தலைவன். கடைசியில் பார்த்தா பிளாஸ்டிக் பூ வச்சு ஏமாத்திட்டு போயிடுவாரோ. ஆமாம், லட்டுனா திருப்பதின்னு தெரியும், அல்வானா திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா, திருப்பதிக்கே லட்டு தந்த சாமிடா அப்படின்லாம் பாட்டுலாம் இருக்குது. அதே போனது நமக்கு தெரியாத பல பல ஊர், தெரியாத பல பல பொருள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. வாங்க, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் பட்டு இட்லி, நாகப்பட்டினத்தில் கோலா மீன், திண்டுக்கல்ல பூட்டு மலைப்பழம். திண்டுக்கல்ல பூட்டு மட்டும் தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏதோ ஒரு பாட்டு வருமே, திண்டுக்கல் திண்டுக்கல் மதுரை ஜில்லா எனக்கு, அதெல்லாம் பாடக்கூடாது. சரி வாங்க போவோம். திண்டுக்கல்ல வந்து பூட்டு மலைப்பழம் தெரியும், பத்தமடை பாயி, அதுக்கும் பாட்டு இருக்குது. நாமக்கல்ல முட்டை, பல்லடம் கோழி. எல்லாரும் நாமக்கல் கோழின்னு தான் நினைப்போம். சாரி, நாமக்கல் முட்டை தான், நான் தான் குழப்பிட்டேன். விருதுநகர் பரோட்டா, அப்படியே சால்னா ஊற்றி அடிக்கிறதுக்கு பரோட்டா ஏதுவாக இருக்குங்க. திருச்சி லால் கடை பூந்தி, யார் யாருக்கு பூந்தி பிடிக்குமோ திருச்சிக்கு போயிட்டு வந்துருங்க. குன்னூர் கேரட்டு, குழம்புக்கு யார் யார் கேரட்டு போடணுமோ அதெல்லாம் குன்னூர் போயிட்டு வாங்க. வாணியம்பாடி பிரியாணி வந்துட்டாப்புல நம்ம தலைவன், தோல் உற்பத்தி செய்கிற பொருளும் பிரியாணியும். வாங்கங்க வாணியம்பாடிக்கு போவோம். எல்லாரும் தலப்பாக்கட்டு பிரியாணி தான் நினைப்பீங்க, வாணியம்பாடியில தான் பிரியாணி இருக்கான். திருச்செந்தூர் கருப்பட்டி, குளித்தலை வாழைப்பழம், ஆம்பூர் பிரியாணி, ஆம்பூர்லேயும் பிரியாணி இருக்காங்க, தோல் உற்பத்தி செய்த பொருளும் இருக்காங்க. ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குல்ல, முருங்கைக்காயும் தக்காளியும். எங்கள் ஊர்லேயே முருங்கைக்காய் இருக்குது, நீ என்ன ஒட்டச்சத்திரத்துக்கு போகிற அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம ஊரில் சிறுபான்மையான பகுதி இருக்கும், அங்கே பெரும்பான்மை பகுதியெலாம் இருக்கும். ஒசூரில் ரோஜா, ஒசூருன்னு சொல்லுவாங்க, ஓசூருன்னு சொல்லுவாங்க, அதில் ரோஜா. யார் யார் பிப்ரவரி 14க்குலாம் ப்ரப்போஸ் பண்ணணுமோ ஒசூருக்கு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. சிவகாசி வெடி தீப்பெட்டி, நீங்கள் பாட்டு கூட்டிகிட்டு போயிடாதீங்க, அதோட நீ Afrin Voice சேனலில் தான் சொன்னாப்புலன்னு சொல்லி போயிடாதீங்க. சிவகாசி வெடி தீப்பெட்டி வாழ்த்தட்டை, அரியலூர் கொத்தமல்லி, சங்கரன் கோவில் பிரியாணி. எத்தனை ஊரில் எத்தனை பிரியாணி இருக்குது, எல்லா ஊர் பிரியாணி டேஸ்ட் பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். பழனி பஞ்சாமிர்தம் விபூதி, விபூதி அடிக்கிறவங்கெல்லாம் பழனிக்கு போயிட்டு வந்துருங்க. கொடைக்கானல் பேரிக்காய் ஆப்பிள் பழம், மணப்பாறை முறுக்கு மாடு, கவுந்தாம்பட்டி வெல்லம், குற்றாலம் நெல்லிக்காய். குற்றாலத்தில் குரங்கு தானே கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கே இது டவுட்டாக இருக்கே, குற்றால நெல்லிக்காவா? உடன்குடி கருப்பட்டி, ஆல்ரெடி கருப்பட்டி எங்கள் ஊரில் பார்த்தோம், திருச்செந்தூர் கருப்பட்டி. செங்கோட்டை பிரானூர் பரோட்டா கோழி, ஆல்ரெடி பரோட்டா எங்கேயோ பார்த்தோமேடா, விருதுநகரில் தாங்க பரோட்டா பார்த்தோம். பரோட்டா கோழி குருமாவான். நம்ம போனோம்னா அந்த செங்கோட்டை பிரானூரில் போய் பரோட்டாவையும் கோழி குருமாவையும் வச்சு அடிச்சுட்டு வரணும். ஊத்துக்குழி வெண்ணெய் அப்படின்னு ஒரு அக்கா டிவியில் சொல்லும், அது வேற. கன்னியாகுமரி முத்து பாசி சங்கு பொருள்கள், முத்து குளிக்கும் இடம் தூத்துக்குடின்னு தானே படிச்சிருக்கோம், இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு தானே எனக்கே புதுசாக தான் இருக்குது. கன்னியாகுமரி முத்து பாசி சங்கு பொருட்கள். கல்லிடங்குறிச்சி அப்பளம், அப்பளத்தெல்லாம் எப்படி செய்வான்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பளத்தையே தொட்டு கூட பார்க்க மாட்டோம், நேரடியாக போய் லைவ்ல பார்த்துட்டு வந்தோம்னா. காரைக்குடி, என்னடா காரைக்குடி செட்டிநாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஓலைக்குடின்னு சொல்றிய அப்படின்லாம் சொல்லாதீங்க, இருக்கிறதா என்னால் சொல்ல முடியும். தஞ்சாவூர் கதம்பம் தட்டு தலையாட்டி பொம்மை, திருப்பாச்சி அருவா, திருப்பாச்சி அருவால திட்டிக்கிட்டு வரான் வரான் அப்படின்னு ஒரு பாட்டுலாம் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு பாட்டுலையும் அழகாக நம்ம ஊருக்கு என்னென்ன ஃபேமஸோ அதையே சொல்லிடுறாங்க. செட்டிநாடு பலகாரம், ஈரோடு மஞ்சள் துணி, கரூர் கொசு வலையாங்க, குடியாத்தம் நுங்கு. ஏய் எங்கள் ஊர்லேயே நுங்கு இருக்கு, நீ ஓவராக பண்ணாத, நீ என்ன ஓவராக பேசுகிற அப்படின்லாம் நினைக்காதீங்க, அங்கே அதிகமாக இருக்குது. திருப்புவனம் பட்டு, ஆலங்குடி நிலக்கடலை, தூத்துக்குடி உப்பு முத்து, வந்துருச்சா உப்பு, கன்னியாகுமரியிலையும் சாரி வந்துருச்சா முத்து, கன்னியாகுமரியிலையும் முத்து, தூத்துக்குடியிலையும் முத்து, ஏ கொத்தோடு அள்ளிட்டு வா. கொள்ளிடம் பிரம்பு பொருட்கள், பிரம்புன்னு என்னது கம்பு. திருப்பூர் பனியன் ஜட்டி, யார் யாருக்கு பனியன் ஜட்டி வேணுமோ திருப்பூருக்கு போயிட்டு வந்துருங்க. மேக்ஸிமம் துணினாலே திருப்பூர் தாங்க. இதே போன்று சாரி ஒன்று மறந்துட்டேன், அடுத்தடுத்து அடுத்துன்னு இன்னும் இருக்குது, அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம் சரிங்களா? இதே போன்று செகண்ட் பார்ட்டை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. தயவுசெய்து ஆதரவு தாங்க, எங்களை போல் கீழே இருக்கிற சேனலுக்கு ஆதரவு பண்ணி மேலே கொண்டு வாங்க. மேலே இருக்கிற சேனலே பார்த்துட்டு இருக்காதீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு தந்துட்டு எங்களையும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் எங்களையும் மேலேருந்து பாருங்கள். நன்றி.